கோவையில் மதுபோதை மறுவாழ்வு மையத்தில் கை கால்கள் கட்டப்பட்ட மாணவர் உயிரிழப்பு, இருவரை கைது செய்து போலீசார் விசாரணை. கோவையில் உள்ள மதுபோதை மறுவாழ்வு மையத்தில் அனுமதிக்கப்பட்டிருந்த கல்லூரி மாணவர் உயிரிழந்த விவகாரத்தில் போலீசார் இருவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவை கோவில்பாளையம் பகுதியில் ஹெல்பிங் ஹேண்ட்ஸ் என்ற பெயரில் மதுபோதை மறுவாழ்வு மையத்தை கள்ளிப்பாளையத்தை சேர்ந்த ஜோசப் என்பவர் நடத்தி வருகிறார். இந்த மறுவாழ்வு மையத்தில் மதுவுக்கு அடிமையான சுமார் முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் கரூர் மாவட்டத்தை சேர்ந்த பிச்சைமுத்துவின் மகன் கிஷோர் கோவையில் உள்ள கல்லூரியில் பிபிஏ படித்து வரும் நிலையில் கிஷோர் போதைக்கு அடிமையானதால் அவரை கோவில்பாளையத்தில் உள்ள ஹெல்பிங் ஹேண்ட்ஸ் என்ற போதை மீட்பு மையத்தில் சேர்த்துள்ளனர். அங்கிருந்த மாணவர் கிஷோர் வீட்டிற்கு செல்வதாக கூறி அடம்பிடித்து கூச்சலிட்டுள்ளார். இதனால் போதை மீட்பு மைய ஊழியர்கள் கிஷோரின் கை கால்களை கட்டி அவரின் வாயில் துணி வைத்து அடைத்துள்ளனர். இதனால் மாணவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு அவர் உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து கோவில்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து மையத்தின் வார்டன் அரவிந்த் ஹரி, உளவியல் மருத்துவர் ஜவபிரசன்னா ராஜ் ஆகியோரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மது போதை மறுவாழ்வு மையத்தில் அனுமதிக்கப்பட்டிருந்த கல்லூரி மாணவர் உயிரிழந்த சம்பவம் கோவையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.